உன்னை பார்த்து என்ன சொல்லணும்? அநேகரு, இவர் தேவனுக்கு பயப்படுகிறவரு, இவரே தேவனுக்கு பயப்படுகிறவர் என்கிறதான பெயரை பெறணும். தேவனுக்கு பயப்படுகிறவன் என்கிறதான பெயரை பெற்ற ஒருவரை குறித்து மாத்திரம் சொல்லிட்டு இந்த செய்தியை முடிக்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம். என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்கு உரியவரும். ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும். எல்லாரும் பக்கத்துக்கு பார்த்து சொல்லுங்க, ஈசாக்கின் பயபக்திக்குரியவர். உங்களை பார்த்து சொல்ல முடியுமா? உங்களை பார்த்து சொல்ல முடியுமா? உங்களுடைய சந்ததியில் இருக்கிறவங்க, உன் சகோதரர்கள், உன் சகோதரிகள், உன்னுடைய பிள்ளைகள் உன்னை குறித்து இப்படியாக சாட்சி கொடுக்க முடியுமா? யாக்கோபு சாட்சி கொடுக்கிறாருங்க, ஆபிரகாமுக்கு சாட்சி கொடுக்கல. என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் அப்படின்னு சொல்லிட்டு ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும். ஏங்க ஆபிரகாமின் பயபக்திக்குரியவர்னு சொல்லல, ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் ஏங்க சொன்னாங்க? ஏன் சொன்னாங்கன்னா, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் வித்தியாசம் இருக்கிறது மனைவிகளுக்கு அடுத்த விஷயத்துல. அங்கதான் பாயிண்ட். என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமற் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர்னு யாக்கோபு தன் மாமனார் இடத்துல பேசும்போது இந்த காரியத்தை சொல்லி பேசினதாக வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யாக்கோபு இப்படியாக ஈசாக்கை அறிமுகப்படுத்துகிறார். என்னென்ன அறிமுகப்படுத்துகிறாரு? ஈசாக்கின் பயபக்திக்குரியவர். அப்படிப்பட்ட பெயர் உனக்கு கிடைக்கணும், அப்படிப்பட்ட பெயரை நீ பெறணும், அப்படிப்பட்ட பெயரினால் நீ அழைக்கப்படணும், அப்படிப்பட்ட பெயரினால் நீ அடையாளம் கண்டு கொள்ளப்படணும் பரலோகத்திலே. மற்றவர்களை பார்த்து சொல்லணும், பயபக்திக்குரியவங்க, எங்க அம்மா, எங்க அம்மா பயபக்திக்குரியவங்க, எங்க அப்பா பயபக்திக்குரியவரு, எங்க அம்மா அப்பா இப்படி தப்பு செஞ்சதே கிடையாது அப்படின்னு உன்னை பார்த்து சாட்சி கொடுக்கணுங்க. சபையில இருக்கிறவங்க சாட்சி கொடுக்கணும். சரிங்க, பிள்ளைங்க சாட்சி கொடுக்கலமா, சபையில இருக்கிறவங்களும் சாட்சி கொடுக்கல, உங்களுக்கு தான் தெரியல. என்ன பக்தியா வாழ்ந்தா கூட நல்லவங்களை அடையாளம் கண்டு கொள்ள மாட்டாங்க இந்த உலகத்துல இருக்கிறவங்க. போகட்டுங்க, அவங்க அடையாளம் கண்டு கொள்ள கட்டி போது பரலோகம் உங்களை பார்த்து பயபக்திக்குரியவை என் மக, பயபக்திக்குரியவை என் மக அப்படின்னு சொல்லி அடையாளம் கண்டு கொள்ள முடியுமா? கண்களை மூடி தேவனை நோக்கி, அப்பா சோத்திரம், இப்பொழுது கூட என்னுடைய வாழ்க்கை உம்முடைய கரத்துல கொடுக்கிறேன் கர்த்தாவே. பயபக்திக்குரிய வாழ்க்கை என் வாழ்க்கையில இல்ல. பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதான வார்த்தைகளை பேச முடியல என்னால. பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதான வார்த்தைகளை பேசி மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்க என்னால முடியல. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை என்னால் நடத்த முடியல. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவரோடு ஒரு பேசிக் கொள்ளும்போது கர்த்தர் உற்று பார்ப்பா என்று சொல்கிற அளவுக்கு என்னுடைய வார்த்தைகள் பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதாக இல்லையே அப்பா, இல்லப்பா, இல்லப்பா. இனிமேலாச்சும் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு பயபக்திக்குரிய வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு கிருபையை தாருங்கப்பா. அப்படி ஒரு பரிசுத்தத்தை தாருங்கப்பா. அப்படிப்பட்ட பரிசுத்தத்தை நான் வாஞ்சிக்கிறேனப்பா.